வாழ்க்கைக்கு எது முக்கியம்? வாழ்க்கைக்கு எது முக்கியம் என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். சிலருக்கு பணம் முக்கியம், சிலருக்கு உறவுகள் முக்கியம், சிலருக்கு ஆரோக்கியம் முக்கியம், சிலருக்கு ஆன்மீகம் முக்கியம். பொதுவாக வாழ்க்கைக்கு முக்கியமான சில விஷயங்கள் இவை. ஆரோக்கியம். நல்ல ஆரோக்கியம் இருந்தால்தான் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க முடியும். உடல் நலமும் மனநலமும் மிகவும் முக்கியம். உறவுகள். குடும்பம், நண்பர்கள், அன்புக்குரியவர்களுடன் நல்ல உறவுகளை பேணுவது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் ஆதரவையும் தரும். மகிழ்ச்சி. வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பது முக்கியம். நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் விஷயங்களை செய்வது, நேர்மறையான மனப்பான்மையுடன் இருப்பது அவசியம். நோக்கம். வாழ்க்கையில் ஒரு நோக்கம் அல்லது குறிக்கோள் இருப்பது நம்மை முன்னேற தூண்டும். அது ஒரு தொழில் இலக்காக இருக்கலாம், ஒரு கலை ஆர்வமாக இருக்கலாம், அல்லது சமூகத்திற்கு பங்களிப்பதாக இருக்கலாம். கற்றல் மற்றும் வளர்ச்சி. தொடர்ந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் நம்மை மேம்படுத்திக் கொள்வதும் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். அன்பு மற்றும் கருணை. மற்றவர்களிடம் அன்பு காட்டுவதும் கருணையுடன் நடந்து கொள்வதும் நம்மை சுற்றியுள்ள உலகத்தை மேம்படுத்தும். மன அமைதி. மன அமைதி என்பது வாழ்க்கையின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. தியானம், யோகா அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடுவது மன அமைதிக்கு உதவும். சுதந்திரம். பொருளாதார சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் நம் வாழ்க்கையை நாமே தீர்மானிக்கும் சுதந்திரம் ஆகியவை முக்கியம். நம்பிக்கை. வாழ்க்கையில் நம்பிக்கை வைத்திருப்பது கடினமான காலங்களில் நம்மை தாங்கி பிடிக்கும். நன்றி உணர்வு. நம்மிடம் இருப்பவற்றை பாராட்டவும் அதற்காக நன்றியுடன் இருக்கவும் கற்றுக்கொள்வது மனநிறைவைத் தரும். இவை அனைத்தையும் விட வாழ்க்கைக்கு எது முக்கியம் என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். உங்கள் மதிப்புகள், உங்கள் கனவுகள், உங்கள் தேவைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள்.